இயர்ஸா புக் ஃபேர் போயிட்டு இருக்கேன். நிறைய ஆத்தர்ஸை மீட் பண்றோம், அவங்க கிட்ட சைன் வாங்குறோம், அவங்க கிட்ட எனக்கு இது பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்லாம் ஷேர் பண்றோம். பட் நா முத்துக்குமாரை சந்திக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு எப்பவுமே நம்மளுக்கு கிடைக்க போறது இல்லை அப்படின்ற அந்த ஒரு விஷயம்.
திரும்ப திரும்ப ரீரீட் பண்ண ஒரு புக்னா அது வந்து ஆஸ் ஆஃப் now வந்து அது Anilaadum mundril தான். Naa Muthukumar பத்தி பேசும்போது சில பேருக்கு அவர் பாடலாசிரியரா ஞாபகம் வருவாரு, சில பேருக்கு கவிஞரா ஞாபகம் வருவாரு. எனக்கு என்ன ஒரு எண்ணம், இங்க நான் என்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, அவரை நிறைய பேர் படிக்கிறாங்க, அவரோட நிறைய புக்ஸ் வந்து படிக்கிறாங்க, ஆனா அவருடைய கவிதை தொகுப்புகள் தான் நிறைய படிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு. அவர் வந்து நல்ல கவிஞர்ன்றதை தாண்டி அவர் ஒரு நல்ல எழுத்தாளரும் கூட. ஏன்னா அவரோட கட்டுரை தொகுப்புகளும் இருக்கு, அது எல்லாத்தையுமே எல்லாருமே படிக்கணும்ன்றது என்னோட ஆசை. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் படிச்ச கட்டுரை அவரோட கட்டுரை தொகுப்பு வந்து Anilaadum mundril. அதுல இன்ஸ்பயர் ஆகி நான் அடுத்து வாங்கின தொகுப்பு வந்து கண் பேசும் வார்த்தைகள். அந்த புக் எதை பத்தினா அவர் எழுதின பாடல்கள், எல்லா பாடல்களும் இல்ல, கொஞ்சம் பாடல்கள் வரைக்கும் அந்த பாடல் எப்படி பிறந்த பிறந்தது, அந்த பாடலுக்கு பின்னாடி இருக்கிற பேக் ஸ்டோரி என்ன, அந்த பாடல் எழுதும் போது கம்போஸ் பண்ணும் போது அந்த மியூசிக் டைரக்டர்ஸோட நடந்த உரையாடல்கள் என்னன்றது மாதிரி நீங்க ஒரு ஆஹ் நிறைய சாங்ஸ் கேட்கறவங்களா இருந்தீங்க, மியூசிக் லவரா இருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா அந்த புக் வாங்கி படிக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கட்டுரை தொகுப்பு படிக்கவுமே அவ்வளோ எளிமையா அழகா இருக்கும். அதுக்கு அடுத்த கட்டுரை தொகுப்பு நான் வாங்கினது என்னன்னா நினைவோ ஒரு பறவை. இதுல வந்து காமனா அவரோட எக்ஸ் சம் எக்ஸ்பீரியன்சஸ் பத்தி, ஆஹ் சின்ன வயசுல வந்து பேயெல்லாம் உண்மையாவே இருக்குமாப்பா அப்படின்னு சொல்லி இவரோட அப்பா கிட்ட இவரு கேட்டிருப்பாரு. அதே கொஸ்டினை இவரோட பையன் இவர்கிட்ட கேட்டிருப்பாரு. ஒரு நாள் ஒரு பையன் வந்து நாமு கிட்ட ஒரு நாள் கேட் கேட்டிருப்பான் போல. சோ அத பத்தி அவர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். நான் என் அப்பா கிட்ட அதே கேட்ட அதே கேள்வியை என்னோட பையன் என்கிட்ட கேக்குறான் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் ரொம்ப உருக்கமா இருக்கும். அவரை பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், அவருடைய பர்சனல் லைஃப் தெரிஞ்சுக்கணும், ஆஹ் அவர் கடந்து வந்த வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அவருடைய கட்டுரை தொகுப்புகள் வாங்கணும். நினைவோ ஒரு பறவைக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்சு Vaedikkai paarppavan கூட கட்டுரை தொகுப்பு தான் நினைக்கிறேன். அது நான் இன்னும் படிக்கல, இப்பதான் ஆர்டர் போட்டிருக்கேன். சோ அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா வெறும் அவருடைய கவிதைகள்ல மட்டும் நிறுத்திடாம இந்த கட்டுரை தொகுப்புகளையும் ட்ரை பண்ணணும். ஏன்னா அதுக்கு அவர் வைக்கிற தலைப்பாகட்டும் எல்லாமே இவரு இவருக்குள்ள இவ்வளவு ஒரு டேலண்டா, இவர் எழுதுறதும் நல்லா இருக்கே, லைக் கவிதை எழுதினாலும் நல்லா இருக்கு, கட்டுரை எழுதினாலும் நல்லா இருக்குன்ற மாதிரி எப்படி சொல்றது, நீங்க ஏதாவது லைட்டா படிக்கணும், ஃபீல் குட்டா படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க நா முத்துக்குமாரோட புக்ஸ் படிக்கணும்ன்றது என்னோட ஆசை.
மறக்க முடியாத அந்த ஒரு லைன் அப்படின்னா, அவங்க அம்மா வந்து இறந்துட்டு இருப்பாங்க. அவர் வந்து ஸ்கூல்ல இருந்து அவரை வந்து கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அப்ப வந்து சின்ன பையன் தான். அப்ப அவர் வந்து கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி சாப்பிடறதுக்கு வந்து கரும்பு கொடுத்துருப்பாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. அது வந்து அவர் எழுதியிருப்பாரு, இது அதுக்கப்புறம் நான் சாப்பிட்ட எந்த கரும்புமே வாழ்க்கையில இனிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இப்ப சொல்லும் போதே அது ரொம்ப எமோஷனல் ஆகுது.
அந்த மாதிரி அவரோட லைஃப்ல நடந்த சில விஷயங்களை தான் அவர் வந்து பாடல்களா வந்து எழுதியிருப்பாரு.
புக்ல அவர் எழுதுனதுல ஒரு சின்ன பார்ட் மட்டும் நான் சொல்றேன். ஒரு நாள் அவரு ட்ரெயின்ல போயிட்டு இருந்தாராம். அப்போ கோ பேசஞ்சர் பார்த்துட்டு, நீங்க நீங்க இவர் தானே, என்னோட ஒய்ஃப் வந்து உங்க கிளாஸ்மேட்டு அப்படி இப்படின்னு அவர் பேச ஆரம்பிச்சாரு. சொல்லிட்டு மட்டும் அவர் விடல, பேசுறாரு பேசுறாரு பேசிட்டே இருக்காராம். என் ஒய்ஃப் வந்து உங்களை பத்தி சொல்லியிருக்காங்க அது இதுன்னு அந்த அப்படியே பேசிட்டே இருந்திருக்காரு. இவரை வந்து நடுவுல இவரையும் பேச விடல, அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருந்திருக்காரு. அது எவ்வளோ எவ்வளவு ஹவர்ஸ்ன்றது எனக்கு சரியா தெரியல, மறந்துருச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாப்பிங் வந்துருச்சு, அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த கட்டுரையை நாமும் வந்து எப்படி முடிச்சிருப்பாருன்னா, இவர் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்த அவங்க ஒய்ஃபோட நேம்ல அந்த நேம்ல எனக்கு அப்படி எந்த கிளாஸ்மேட்டுமே இல்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிருப்பாரு. அதெல்லாம் வந்து ரொம்ப அழகா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னொன்னு சொல்லியிருப்பாரு, அஹ் நா முத்துக்குமார நிறைய பேர் பப்ளிக் பிளேஸ்ல பாக்கும்போது வெற்றிமாறன்னு நினைச்சுப்பாங்களாம். சார் வெற்றி சார் நீங்க தானே அப்படின்னு சொல்லி பேசுவாங்களாம். இவரும் ஆமா நான் வெற்றி தான் அப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறமா வெற்றிமாறனுக்கு கால் பண்ணி இப்ப நான் உன்ன மாதிரி தான் நடிச்சிட்டு இருக்கேன் அந்த மாதிரி ஏதோ அவர் வந்து இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி விஷயங்கள்லாம் வந்து அவர் ஷேர் பண்ணிருக்காரு. சோ இதெல்லாம் மிஸ் பண்ணாம நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த கட்டுரை தொகுப்பெல்லாம் நீங்க படிக்கணும். ஏன்னா அவங்க சொன்ன மாதிரிதான் Naa Muthukumar புக் படிக்கும் போது எனக்கு தோணுற ஒரே சேம் ஃபீலிங் என்னன்னா, நம்ம பக்கத்துல உட்காந்து பேசுற மாதிரியான ஒரு ஃபீலிங் அது கொடுக்கும். யாரோ நம்ம பக்கத்துல உட்காந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து பேசினா அது புக் படிக்கிற மாதிரியான ஃபீலிங்கே கொடுக்காது. பக்கத்துல உட்காந்து பேசுற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து அது கொடுக்கும். ஏன்னா அவ்வளோ எளிமையான ஒரு மனுஷன். சோ அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். என்னதான் வந்து இந்த மாதிரி அங்கங்க நம்மள சிரிக்க வச்சாலும் ஆஹ் அழகா இருக்கே அப்படின்னு நம்ம பிரமிக்கிற மாதிரி இருந்தாலும் அட் the end வந்து நம்ம கண்ணீர் இல்லாம நம்மளால முடிக்கவே முடியாது. சோ ஆஹ் தாங்கிக்க முடியல. இருந்தாலும் அந்த இலக்கியம் மூலியமா அவர் வந்து இன்னும் நம்மளோட பயணிச்சுட்டே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிதான் நம்ம தேத்திக்க வேண்டியதா இருக்கு.
ஒரு பட்டாம்பூச்சி வந்து என் கையில வந்து உட்கார்ந்துட்டு போற அந்த சில கணங்கள் தான் அப்படின்னு எழுதியிருப்பாரு. சோ அதை தான் நம்ம வந்து இப்போ ஒரு ஃபேமஸா ஒரு பாட்டுல வரும், ஒரு வண்ணத்து பூச்சி எந்தன் வழி தேடி வந்ததுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவங்க சித்தப்பாவை பத்தி எழுதும்போது சொல்லியிருப்பாரு, எங்க சித்தப்பாவோட நிழல்ல தான் நாங்க வந்து வளர்ந்தோம் அப்படின்றதுதான் வந்து அவரு உம் நதியாலே பூக்கும் மரங்களுக்கு நதி மீது உள்ள காதலினை அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாரு. சோ இந்த மாதிரி ரொம்ப எளிமையா இருக்கும், அதே சமயம் நம்ம ரொம்ப ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் அவரோட ரைட்டிங்ஸ் எல்லாமே. அண்ட் அவரோட ஆல்மோஸ்ட் எல்லா கட்டுரை தொகுப்புகளும் படிச்சுட்டேன். இன்னும் கிராமம் மாநகரம் அது மட்டும் படிக்கல. ஏன்னா வந்து எனக்கு சீக்கிரமா அதை படிக்க கூடாது அப்படின்றதுக்காகவே நான் வச்சிருக்கேன். அது படிச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் அவருக்கு அவர் கூட படிக்கிறதுக்கு வர புக்ஸ் இல்லை அப்படின்றதுக்காகவே அந்த புக்கை மட்டும் அப்படியே வாங்கிட்டு அப்படியே வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். கவிதைகள் வந்து எல்லாமே பிடிக்கும் தான், பட் கவிதை தொகுப்புகள் அந்த அளவுக்கு இன்னும் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணல. வெறும் கட்டுரைகள் மட்டும்தான் நிறைய வந்து அவரோடது படிச்சிருக்கேன். பாலகாண்டம் வந்து அவரோட சின்ன வயசுல இருக்கிறதெல்லாம் அந்த ஹெட்டிங்ஸே ரொம்ப வந்து சூப்பரா இருக்கும். ஆஹ் ஒரு அந்த நினைவு ஒரு பறவையோட லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து இந்த ஊர் வரைக்கும் அப்படின்லாம் வந்து ஹெட்டிங்ஸ் வச்சிருப்பாரு. ரொம்ப கேட்சியா இருக்கும், ஃபன்னா இருக்கும், எமோஷன்ஸும் இருக்கும். அதே சமயம் நம்மள ரொம்ப சிரிக்க வைப்பாரு. இவங்க சொன்ன மாதிரி நம்ம கூடயே ஒருத்தவங்க உட்காந்து பேசிட்டு இருக்க மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஃபீல் வந்து நா முத்துக்குமாரோட அந்த எழுத்துக்கள் வந்து நமக்கு தரும். அண்ட் Vaedikkai paarppavan படிக்கும் போது தான் எனக்கு வந்து தெரிஞ்சது அவர் வந்து பிஎஸ்சி வந்து பிசிக்ஸ் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. பட் மாஸ்டர்ஸ் வந்து தமிழ்ல முடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு கோல்டு மெடலிஸ்ட் கூட. ஆனா அவரோட லிரிக்ஸ்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருக்கும், ரொம்ப சப்டிலா எழுதியிருப்பாரு. அது ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுவாரு, எளிய மக்களுக்கு வந்து சீக்கிரமா ரீச் ஆகும், எ- எளிமையா எழுதுனாதான் அப்படின்ட்டு. ஸோ நானும் வந்து ஒரு சில கவிதைகள் எழுதுவேன், பட் ரொம்ப செலக்டிவா ரொம்ப தமிழ் வேர்ட்ஸா பார்த்து எழுதிட்டு இருப்பேன். ஒன்ஸ் நா முத்துக்குமாரோட அந்த இதை படிச்சதுக்கு அப்புறமா ஓகே அவ்வளவு பெரிய கவிஞன் அவரே வந்து சிம்பிளா எழுதும்போது நம்மளும் ரொம்ப சிம்பிளா சப்டிலா எழுதணும் அப்படிங்கிறதுக்காக நானுமே என்னோட ஸ்டைலை மாத்திட்டு ரொம்ப சிம்பிளா எழுத ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அந்த வகையில வந்து அவர் என்னை இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு. அண்ட் நான் வந்து மோஸ்ட்லி சொல்லணும்னா நா முத்துக்குமார் அந்த அளவு பாடலாசிரியரா தெரியாதுன்னு சொன்னேன். ஒன்ஸ் நான் அதுக்கப்புறம் அந்த Vaedikkai paarppavan, Anilaadum mundril இதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு நான் அடிக்கடி பா கேட்ட பாடல்கள், ரொம்ப பிடிச்ச பாடல்களா எடுத்து பார்க்கும்போது அது கண்டிப்பா நா முத்துக்குமார் எழுதுனதா இருக்கும். ஸோ அப்படிதான் நான் வந்து என்னோட ஃபேவரட் லிரிசிஸ்ட்டை வந்து நான் அப்படிதான் கண்டுபிடிச்சேன் அப்படி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மோஸ்ட்லி வந்து நா முத்துக்குமாரோட அந்த நிறைய பாடல்களை நான் கவனிச்சது வந்து அவர் இலக்கியங்களையும் வந்து கொண்டு வந்திருப்பாரு. அந்த ஒரு கண்டினியூட்டி வந்து அவரோட பாடல்கள்ல இருக்கும். எஸ்பெஷலி வந்து திருக்குறள்ல நான் நிறைய திருக்குறளையும் நா முத்துக்குமாரோட சாங்ஸையும் நிறைய ரிலேட் பண்ணியிருக்கேன், நிறைய ரைட் அப்ஸும் எழுதியிருக்கேன். இப்போ டக்குன்னு சொல்லணும் அப்படின்னா ஆஹ் ஒரு திருக்குறள் இருக்கு, யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும்னு. அதை வந்து நான் நா முத்துக்குமார் வந்து அப்படியே கேப்சர் பண்ணியிருப்பாரு. எப்படின்னா, நான் கொஞ்சம் பார்த்தால் எங்கேயோ பார்ப்பாள், பார்க்காத நேரம் என்னை பார்ப்பாள். அதுக்கப்புறம் இரு நோக்கு இவளுன் கண் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் இருக்கு. இவளோட பார்வைக்கு வந்து ஒரு நோக்கம் வந்து வலிய தரதா இருக்கு, இன்னொரு நோக்கம் வந்து நம்மளை உயிர்ப்பிக்கிறதா இருக்குன்ட்டு. அதே நா முத்துக்குமார் எப்படி எழுதியிருப்பாருன்னா, ஒரு பார்வை வேண்டும் பிறக்க, மறுபார்வை வேண்டும் இறக்க அப்படின்னு எழுதியிருப்பாரு. அதே மாதிரி இன்னொரு ஒரு குறள் இருக்கு, இந்த மாதிரி ஒரு அணிகலன்கள் அணிஞ்ச ஒரு பெண்ணை வந்து நான் மறக்கிறதே இல்ல, மறந்தாதானே நான் நினைக்க முடியும் அப்படின்ட்டு. அதையே நா முத்துக்குமார் எப்படி எழுதியிருப்பாருன்னா, அதுக்குள்ள ஏதோ அப்படின்ற சாங்ல அது வந்து எழுதியிருப்பாரு, அஹ் நான் வந்து உன்னை மறக்கிறதே இல்ல, மறந்தாதானே நினைக்கிறதுக்குன்னு. சோ சோ அந்த எளிமையான வேர்ட்ஸ்லயுமே அவர் வந்து அந்த இலக்கியத்தை வந்து கேரி பண்ணிட்டே போவாரு. அவரோட கவிதைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சிம்பிளா இருக்கும். அட் the எண்ட்ல நம்மள வந்து சிந்திக்கவும் வைக்கும், சிரிக்கவும் வைக்கும். இப்போ ரீசெண்டா நான் வந்து படிச்சு ரொம்ப சிரிச்ச ஒரு கவிதைனா விமானம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எங்க ஊர்ல வந்து நிறைய டைம் விமானம் பார்த்திருக்கேன். மீனம்பாக்கம் போகும்போதெல்லாம் கூட நான் வந்து கையசைச்சு பாய் சொல்லியிருக்கேன். எனக்கு ஆனா விமானத்துல ஏறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட் பேராகிராஃப் இப்படிதான் முடிப்பாரு. ஆஹ் சென்ற வ- சென்ற வாரம் தான் திருவிழாவை ஒட்டி விமானத்தில் ஏற வாய்ப்பு கிட்டியது, என்றாலும் கோவில் கோபுர விமானம் எல்லாம் விமானமா என்ன அப்படின்னு முடிச்சிருப்பாரு. சோ அந்த மாதிரி ஒரு ஃபன்னா இருக்கும். அப்புறம் பரீட்சைக்கு படிக்கும் மாணவன் வேண்டினால் பாஸ் ஆனால் தேங்காய், ஃபெயில் ஆனால் பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரி கொஞ்சம் நக்கல் நையாண்டி எல்லாமே அவரோட கவிதைகள்ல வந்து நம்ம பார்க்க முடியும்.
அவரை பத்தி பேசினா நிறைய இருக்கு. ஏன்னா என்னோட ஃபேவரட் அவர் வந்து Naa Muthukumar. எங்க வீட்லயுமே ஏதாவது சாங்ஸ் கேட்டேன் அப்படின்னாலுமே இது யாரும் எழுதுன சாங் அப்படின்னு கெஸ் பண்ண சொல்லுவேன். உடனே அவங்க எல்லாம் Naa Muthukumar தானே அப்படின்னுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்கள வந்து நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டேன், எனக்கு நாமு தான் பிடிக்கும் அப்படின்ட்டு.
எனக்கு நாமு புக்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அது வந்து எனக்கு அமைஞ்சிருச்சு அந்த மாதிரி. ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல என்னோட பர்த்டேக்கு வந்து ஒரு அக்கா ஒருத்தவங்க, அவங்களும் புக்ஸ் படிப்பாங்க. ஸோ அவங்க சர்ப்ரைஸாக எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. Vaedikkai paarppavan தான் ஃபர்ஸ்ட் புக் நான் வந்து படித்தேன். நான் வந்து நாமும் படிக்கணுங்கிற தாண்டி எனக்கு அது அமைஞ்சிச்சு. அதுதான் எனக்கு வந்து இந்த புக்கு படி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஆஹ் Vaedikkai paarppavan வந்து அது வரைக்கும் எனக்கு தெரியாது. நாமும் வந்து பாடல் எழுதுவான்னு சொல்லி எனக்கு தெரியும். கட்டுரை தொகுப்பு பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. சரி, நாவல் படம் தான் நான் எடுத்தேன். பட் அமேசிங்கான ஒரு புக் அது. ஆஹ் அது வந்து என்ன சொல்றதுன்னா, நான் அந்த புக்கு மட்டும் இல்ல, நாமோட அந்த எழுத்துக்கள் வந்து ரொம்ப சிம்பிளா அப்படியே காத்து லைட்டா அடிச்சுட்டு நமக்கு தூக்கு சொக்கும் தெரியுமா, அந்த மாதிரி அப்படியே லைட்டா அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கணும். நம்மள ஒரு ஹார்டஸ்ட் திங் திங்க கூட சிம்பிளா ஒரு ஒரு இதுல முடிச்சிருப்பாரு. நமக்கு தான் அதான் மனசெல்லாம் கனமாயிடும். அதுல கூட Vaedikkai paarppavan ஃபர்ஸ்ட் சாப்டர் அவங்க அம்மா சாப்டர்னு நினைக்கிறேன். யாராவது படிச்சிருக்கீங்களா? இல்ல, Vaedikkai paarppavan அம்மா சாப்டர் இருக்கும். அது ரொம்ப கனமா இருந்துச்சு எனக்கெல்லாம் அது. ஆனா Vaedikkai paarppavanல வந்து ஒரு ஒரு இதுவுமே வந்து இந்த மனுஷன் எப்படி எவ்வளோ ஆஹ் எனக்கு எவ்வளவு எபிசோட் நான் மறந்துட்டேன் நானு. பட் எல்லாத்தையுமே விதவிதமா அவர் எப்படி கொடுத்திருக்காரு, எப்படி எழுதியிருப்பாரு அப்பனா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சரியமா இருந்துச்சு. செகண்ட் புக் வந்து Anilaadum mundril. அது வந்து நான் எப்படி எடுத்தேன்னா two thousand twenty three something July nineteen, எனக்கு தெரியாது அவர் பர்த்டேன்னு சொல்லிட்டு. யதார்த்தமா நான் ஹாஸ்டல்ல இருந்தப்ப சரி சும்மா எடுத்து படிப்போமே, அன்னைக்கு சீக்கிரமா நான் கிளம்பிட்டேன், எடுத்து படிப்போமேன்னு பார்த்துட்டு கொஞ்சம் படிச்சு அந்த புக் வந்து லைக் நம்மளோட உறவு முறைகளை பத்தி எழுதியிருப்பாரு. அம்மா அப்பா அண்ணன் தம்பி. ஆஹ் நான் ஹாஸ்டல்ல இருந்ததுனால நான் வந்து சின்ன வயசுல இருந்து ஹாஸ்டல்ல இருக்கேன். ஸோ எனக்கு அது ரொம்ப கனெக்ட் ஆச்சு எனக்கு. ஸோ நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கோம், நம்ம எவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து நம்ம இல்லாம இருக்கோங்கிற மாதிரி இருந்துச்சு. அது வந்து ஆஹ் அவரோட பர்த்டே அன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி என் பர்த்டே அன்னைக்கு எங்க எங்க டிபார்ட்மெண்ட்ல சோசியல் ஒர்க் டிபார்ட்மெண்ட்ல வந்து நாங்க எவ்ரி டியூஸ்டே வந்து புக்கு புக்கு நாங்க வந்து ரிவ்யூ பண்ணுவோம். புக் ரிவ்யூ ஷோ நடக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வர நான் அதை நான் வந்து ரிவ்யூ பண்ணேன் என் பர்த்டே அன்னைக்கு. அது எனக்கு அமைஞ்சிச்சு அந்த மாதிரி. தேர்டு வந்து கண் பேசும் வார்த்தைகள். அது வந்து எனக்கு தெரியாது அவர் வந்து ஒரு ஒரு பாடலை பத்தி அவர் எழுதியிருப்பாருங்கிற மாதிரி. ஆஹ் ஸோ அதை நான் படிச்சேன். நிறைய வந்து எப்படி இந்த மனுஷன் வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு கான்வோல்டு இருந்துன்னா ஒரு வார்த்தை எடுத்து அவர் பாடல் எழுதியிருப்பாரு அவரு. என்ன இதுக்கு நம்ம என்ன எழுதுறது, இதுக்கு நம்ம வந்து என்ன லைன் போடுறதுன்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சிருக்கும் போது பின்னாடி ஒருத்தவங்களுக்கு வந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. சோ இந்த வார்த்தையை போடலாமே அப்படின்ட்டு எப்படி இந்த மனுஷன் எவ்வளவு சிம்பிளா இந்த வார்த்தையை பிக் பண்ணி நம் இப்ப நம்மள எவ்வளவு ஹைப் ஆக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஆஹ் லாஸ்டா நான் படிச்ச புக், நான் மொத்தம் நாலு புக் படிச்சிருக்கேன். பாலகாண்டம் எனக்கு பெருசா இந்த ஆஹ் இந்த சின்ன வயசுல நான் வந்து அந்த என்ன சொல்றது, அந்த சின்ன வயசுக்குள்ள புக்ஸ் எல்லாம் நான் படிச்சது கிடையாது நானு. பட் அது வந்து படிக்கும் போது எனக்கு எனக்குன்னு கிடையாது, அது எல்லாருமே நம்ம நல்லா வந்து நம்மளோட அந்த இன்னர் அந்த உள்ள உள்ள ஒரு பேபியை வந்து வெளில கொண்டு வந்த மாதிரி இருக்கும். ரிஃப்ளெக்ஷன்ஸ் ஆஃப் மைண்ட், அதான் அவரோட புக்ஸ்.
நாமு வந்து நான் பாடல்கள் மூலியமா ரொம்ப வருஷமா பாட்டு மூலியமா கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆஹ் நா முத்துக்குமாரும் யுவனோட காம்போ வந்து the best. Always nineties கிட்ஸ்னாலே ரொம்ப பெஸ்டா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா அவரோட தேடல் அதுக்கேத்த மாதிரி ஃபர்ஸ்ட் புக் எனக்கு Anilaadum mundril தான். ஒரு அப்பா பையனுக்காக அவரு எதிர்பார்த்து அதை எழுதினாரா இல்ல எதிர்பார்க்காம எழுதினாரா, ஒரு டாக்குமெண்ட் பண்ணிட்டாரு. அது வந்து அவர் பையனுக்காக அவரு டெடிகேட் பண்ற மாதிரி இருந்தது. அது ஃபர்ஸ்ட் நான் அது படிக்கும்போது எனக்கு வந்து உறவுகள் வந்து இருக்காங்க, ஆனா இல்லாத மாதிரி தான். உறவுகள் இருந்து இல்லாம இருக்கிறவங்க தான் நிறைய. எவ்வளவு உறவுகள் இருந்தாலும் அதை அனுபவிச்சிருக்க மாட்டோம். எனக்கு அப்படிதான். ஆனா அதை வந்து அந்த ஒரு ஒரு உறவுக்கு ப இருக்கும்போது எனக்கு ரொம்ப அழகா இருந்தது. ஓ, சித்தின்னு ஒரு உறவு இருக்கு, அஹ் அப்பான்னு இருக்காங்க, சித்தி, அப்பா, சித்தப்பா, பெரியப்பா. நான் இதெல்லாம் என் லைஃப்ல எல்லாம் நான் கூப்பிட்டதே இல்லை. எனக்கு அப்படிலாம் இருக்காங்க அப்படின்றதே எனக்கு தெரியாது. ஆஹ் யாரையுமே எனக்கு மேக்சிமம் நான் கூப்பிட்டேன் அப்படின்னா அத்தை மாமா தான். அதுவும் சின்ன வயசுல கூப்பிட்டது மட்டும்தான். அது இப்பெல்லாம் யாரையுமே கூப்பிட்டது இல்லை. என்னோட அத்தையாவே இருந்தாலும் நான் பக் எனக்கு மனசார கூப்பிடணும்னு தான் ஆசை. அதனால நான் கூப்பிட மாட்டேன், விட்டுருவேன். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த உறவுகளோட பேரோட வர்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து நாமு பத்தி எனக்கு நிறைய தெரிஞ்சது வந்து பவாவோட உரையாடல்கள்ல தான். பவா வந்து ரேண்டமா எனக்கு அறிமுகமானாரு. ஆனா எனக்கு பவா ஏன் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா, ஆஹ் எல்லா எழுத்தாளர்கள் கூடயும் வந்து அவர் ப- பயணிச்சிருக்காரு. ஜேகேல இருந்து ஆஹ் இப்போ இருக்கிற ஜேகேல இருந்து ஆரம்பிச்சு இப்ப இருக்கிற கடைசியா இருக்கிற பிரான்சிஸ் கிருபா வரைக்கும் அவர் பழகிருக்காரு, இப்பவும் பழகிட்டு இருக்காரு. ஆனா பவாவோட சொ- கதை சொல்லி பயணத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது எப்படின்னா, நாமுவோட அவர் என்ன எப்படியெல்லாம் அவருக்கு தெரியாத பக்கங்கள்னு இருக்கும்ல, நம்ம ரேண்டமா பார்த்திருப்போம். ஆஹ் இது வந்து ஜென்ரலா நா முத்துக்குமார் வந்து கவிதை எழுதுவாரு, கதை எழுதுவாரு, இது எழுதுவாருன்னு பார்த்திருக்கோம். ஆனா அவருக்குன்னு இருக்கிற அந்த ஒரு ஃபேஸ்ன்னு இருக்கும்ல, அந்த எந்த அந்த ஃபேஸ்க்கு எப்படி அவர் போனாரு, அந்த ட்ரக்குக்கு எப்படி அடிக்ட் ஆனாரு அப்படின்ற அளவுக்குலாம் வந்து பவா வந்து ரொம்ப உருக்கமா பேசியிருப்பாரு. நீங்க அஹ் நீங்க வந்து ரீசெண்டா புதுமை பித்தனுக்காக பேசினது அந்த வீடியோ நான் லான்ச் ஆன நிமிஷமே பார்த்துட்டேன். ஏன்னா எப்பவுமே வந்து எஸ்ரா டிஃபால்ட்டா ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன். அது டிஸ்கவரியில எதுல எஸ்ரா வீடியோ ரீசெண்டா இன்னைக்கு அப்லோட் ஆச்சுன்னா டக்குன்னு பாத்துருவேன். அந்த மாதிரி அதை நான் எமோஷ்னலா நான் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா பவாவோட கதைகள்ல கேட்கும்போது நா முத்துக்குமார்து வந்து ரொம்ப ஹெவியா இருந்தது. ஐயோ இப்படி இருந்திருக்காரு, நம்மளுக்கு வந்து இப்படி ஒரு மனுஷன் இல்லாமலே நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, அவர் ரொம்ப சின்ன வயசுல இறந்துட்டாரு அப்படின்னு இவ்- ஒரு எப்படி சொல்றதுன்னா, ரீசெண்டா இப்ப இவங்க சொன்ன மாதிரி எஸ்ரா வந்து இப்ப ரீசெண்டா ஸ்பீச்ல வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, எழுத்தாளர்களுக்கு வந்து ஆஹ் ரொம்ப பிடித்தமான நோய், எழுத்தாளர்களுக்கு எழுத்தாளர்களை பிடிச்ச நோய் வந்து காச நோய் தான், எல்லா எழுத்தாளர்களையும் வந்து கொன்னது வந்து காச நோய் தான் அப்படின்ட்டு எஸ்ரா வந்து சொல்லியிருப்பாரு. அது வந்து என்னன்னா, இது எனக்கு எதோட ரிலேட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா, எல்லா இளங்கவிஞர்களுக்கு வந்து இருக்கிற அந்த நோயின்னு பார்த்தோம்னா அந்த ட்ரக்ஸ், அதுல ரீசெண்டா வந்து பிரான்சிஸ் கிருபா இப்ப சமீபத்துல இது பண்றது, அவரோடது படிக்கும் போதோ இல்ல அதுல இருந்து மீண்ட ஒருத்தர் தான் இப்ப அந்த கார்த்திக் நேத்தா. அவரு ரீசெண்டா நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. அவரோட நேர்ல நாங்க பார்க்கும்போது கூட அவ்வளோ ஜென்யூனா ஹம்பிளா சொல்லுமா, அப் ரீசெண்டா நான் பேசுனச்ச கூட நல்லா பேசியிருந்தாரு. எனக்கு வந்து நல்ல வேளை இவராவது கிடைச்சாரே அப்படின்ற மாதிரி இருந்தது. அவரு நாமுவோட டிராவல் பண்ணியிருக்கேன். அவரு ரீசெண்ட் டேஸ்ல வந்து நாமு பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா அவரோட சொல்லப்படாத பக்கங்கள் வந்து பவாவோட வீடியோல நிறைய பார்த்திருக்கேன். ஆனா அதுல Pattaamboochchi virppavan அந்த அந்த தொகுப்புல எல்லாம் வந்து ரேண்டமா ஒரு சிலதெல்லாம் படிக்கிறப்போ எனக்கு உண்மையாவே நல்லா இருக்கும். ரொம்ப ஒரு சோல் டச்சிங்கா இருக்கும். போற போக்குல ஒரு கவிதை, போற போக்குல ஒரு கவிஞர், போற போக்குல ஒரு கதை அப்படின்ற மாதிரி ரொம்ப சோல் டச்சிங்கா இருக்கும். அவரு பாட்டு எழுதுறதுல வந்து ஒரு ஒரு எஃபோர்ட் போடுறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அத வந்து ஒருத்தவங்க அந்த வீடியோஸ்ல டீகோட் பண்ணிருப்பாங்க. எப்படின்னா அந்த சாமி படத்துல வந்து திருநெல்வேலி பத்தி நிறைய எழுதியிருப்பாரு. அந்த பாட்டுக்கு வந்து அவர் எப்படிப்பட்ட ஒர்க் பண்ணிருப்பாரு, அதுக்கப்புறம் ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு ப்ரெஷர் அவர் தாங்கியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ சமீபத்துல பறந்து போ டீம் இன்டர்வியூஸ் எல்லாம் பாக்குறச்ச ஆஹ் நா முத்துக்குமாரையும் வந்து யுவனையும் வந்து என்ன என்ன அவரு அவங்க இல்லாத படம் வந்து என்னால பார்க்க முடியாதுன்னுலாம் ராம் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ லெஜெண்டரி பீப்புளோட அவங்களோட சர்க்கம்ஸ்டன்ஸே வந்து அவங்க கொடுக்குற மூவிஸா இருக்கட்டும், அவங்க படிக்கிற புக்ஸா இருக்கட்டும், அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ற எழுதுற புக்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து ஒரு விதமான ஒரு தாக்கத்தை நம்ம கூட வந்துருது. ஆனா அந்த தாக்கம் வந்து நம்மளோட இருக்கிற இயல்பான எமோஷன்ஸா தான் இருக்கும். எதுவுமே வந்து ரொம்ப ஹெவியான எமோஷன்ஸோ இல்லை ஆர்டிஃபிஷியல் எமோஷன்ஸோ இருக்காது. ஆஹ் சாதாரண எனக்கு அதுலயே எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன் எப்படின்னா, ஆஹ் கல்லறையில் கூட ஜன்னல் வந்து வைத்து பார்ப்பேன். அந்த லைன்லாம் வந்து உண்மையாவே எனக்கு ரொம்ப சோல் டச்சிங்கா இருக்கும். யாருமே யோசிச்சிருக்கவே மாட்டோம், ஆனா அவர் அதை எழுதியிருப்பாரு, பாடி அதுக்கு யுவனோட மியூசிக் இருக்கும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ அது வந்து நாமும் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டது வந்து பவா மூலியமா தான். பவா அது வந்து எனக்கு நான் பார்க்காத ஒருத்தர், மீட் பண்ணாத ஒருத்தர் அப்படின்னா பவா மட்டும்தான். அதனால எப்படியாவது லைஃப்ல பவா மட்டும் ஒரு தடவை பார்த்துடணும். ஏன்னா ஜேகேவோடும் பழகிருக்காரு. பாரதி அவரோட இன்னொரு ஒரு விஷயம் பார்த்ததுல பாரதி ராஜாவோட இருந்த கான்வோலாம் வந்து அழகா சொல்லியிருப்பாரு. நான் சினிமா அவ்வளவா பார்த்ததில்ல, ஆனா சினிமா பார்க்கணும், இது பண்ணணும், சினிமா பார்க்கணுன்ற ஒரு ஐடியாக்குள்ள வந்ததே வந்து எஸ்ரா, பவா இவங்கள சொல்ற கதை சொல்ற பயணத்துலதான். அப்புறம்தான் ஒரு ஒரு விஷயமா தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போதுதான் ஒரு படத்துக்கு பின்னாடி இவ்வளோ இருக்கு, இவ்வளோ இருக்கு, நம்ம படத்தை தப் சினிமாவை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு நான் இப்பதான் கத்துக்கிறேன் அப்படின்னு இருக்கும்போது இது எனக்கு பவா பழகுனது பாரதி ராஜா பத்தி பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நாமு பத்தி பேசும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹெவியா இருந்தது. அதுக்கப்புறம் பிரான்சிஸ், அதுக்கப்புறம் தெரிஞ்சது பிரான்சிஸ் கிருபான்னு அவரு மாதிரியே அவரு மாதிரியே அவங்க பிரான்சிஸ் கிருபா, நா முத்துக்குமார், கார்த்திக் நேத்தா இவங்க எல்லாரும் வந்து ஆஹ் மூணு பேரும் வந்து ஜாலியா பேசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கான்வோலாம் வந்து அது பாய்ஸ் பாய்ஸ் can relate. அவங்களுக்கு அது கான்வோ உண்மையாவே நல்லா இருக்கும். ஒரு இங்க இருந்து மந்தவெளியில நான் நடந்து போயிருக்கேன், இந்த மாதிரியான நைட்ல வந் சென்னை எப்படி இருந்திருக்காங்க, இங்கதான் கடந்தேன்ட்டுலாம் சொல்லும் போதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அது உண்மையாவே சோல் டச்சிங் ஆகும். அந்த பவாவோட வீடியோ போட்டாலே வரும், பவாவும் நா முத்துக்குமார் வீடியோ, அது எல்லாருமே கண்டிப்பா கேட்டே ஆகணும். அவரோட எக்ஸ்பிரஷன்ஸ், அவர் எப்படி எழுதினாரு, அவர் கடைசி காலத்துல வந்து நான் கையில ஒரு நூறு ரூபாய் கொடுத்து அனுப்புனேன், அதெல்லாம் வந்து சாதாரண மக்களை நம்ம இப்ப பண்ணுவோம் சில பேருக்குலாம், அது நமக்கு பெருசா தெரியாது. ஆனா அப்பேற்பட்ட ஒரு கவிஞனுக்கு அவங்க பண்ணிருக்காங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப சோல் டச்சிங்காவும் இருக்கும், ரொம்ப எமோஷ்னலாவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு எமோஷ்னலி பில்ட் பண்ற மாதிரி இருக்கும். நாம அந்த இது அந்த பவாவும் நாமுவோட உரையாடலுமே வந்து நல்லா இருக்கும். அதுவுமே எல்லாரும் செக் பண்ணி பாருங்க, நல்லா.
Anilaadum mundril தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் படிச்ச புக்கு நா முத்துக்குமாரோடது. அதுல வந்து ஒவ்வொரு உறவுகள், ஈச் அண்ட் எவ்ரி உறவுகளுக்கு அவரோட, அதாவது அவர் வந்து யதார்த்தமா தான் எழுதியிருந்திருப்பாரு, உண்மையா தான் எழுதியிருந்திருப்பாரு. நான் எதை சொல்லணும்னு நினைச்சேன்னா, இவங்க சொன்னாங்கல்ல எனக்கு அந்த மாதிரி யாரையும் கூப்பிடுறதுக்கு சான்ஸ் கிடைக்கலன்னு. நான் தான் ஃபேமிலிலேயே ஃபர்ஸ்ட் சைல்டு. ஸோ எல்லா உறவுகள் கூடயும் அவர் அவர் சொல்லியிருப்பாருல்ல, பாட்டி வீட்டுக்கு போனா பாட்டி அவரை கவனிச்சுக்கிறது, அவரு சொன்ன அந்த சின்ன வயசுல அவங்க பாட்டி கூட வளர்ந்திருப்பாரு, அதை சொல்லியிருந்திருப்பாரு. தாய் மாமன் பத்தின உறவு சொல்லியிருப்பாரு, சித்தப்பா பத்தி. சோ வந்து ஃபேமிலிலே ஃபர்ஸ்ட் பொண்ணுங்கிறனால இப்படி எல்லா உறவுகிட்டயுமே அதிகமா பாசம் வாங்கின ஒரே ஒரு பொண்ணு நான் தான். ஆனா அன்பார்ச்சுனேட்லி க்ரோ அப் ஆக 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 கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எல்லார்கிட்ட இருந்தும் விலகி வர ஆரம்பிச்சிருவோம். சோ அப்படிதான் நான் வந்து ஒரு நாள் வந்து ஹைதராபாத்ல நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ இந்த புக் வந்து எனக்கு கிடைச்சது படிக்கிறதுக்காக. நான் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஒவ்வொரு உறவுகளும் முடிக்க முடிக்க எனக்கு அழுக வருது. என்னால அந்த அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அம்மா அப்பா ஓகே, அந்த உறவுகள் படிக்கிறப்ப தெரியும் நான் இப்ப லீவுக்கு போனா அம்மா அப்பாட்ட தான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆஹ் ஊரு தூரமா இருக்கு, அதாவது பா தாத்தா பாட்டி ஊரு தூரமா இருக்கு. ஆனா இருக்காங்க, இன்னுமே தாத்தா பாட்டி இருக்காங்க. ஆனா அவங்கள நம்ம போய் பார்க்கவே முடியலையே, அந்த சித்தி சித்தப்பா கூட வாழ்ந்த காலங்கள் திருப்பி கிடை, அந்த ஒரு சின்ன வயசுலயே நம்ம வாழ்ந்து முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உறவுகளையும் படிச்சு முடிக்க முடிக்க எனக்கு கண்ணு அப்படியே தேங்குது. இப்ப என்ன பண்ணேன், இப்பதான் நம்ம கிட்ட வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாரும், ஆனா எங்க சித்திக்காகட்டும் சித்தப்பாக்காகட்டும் எல்லாருக்குமே நான் வந்து வீடியோ கால்ல தான் கால் பண்ணி இப்படி எல்லாம் நான் படிச்சேன். அந்த இதுல எனக்கு பிடி, நான் ஆக்சுவலா புக்கு தேடினேன், நான் ஷிஃப்ட் ஆனதுல புக் வந்து வீட்டுல வச்சுட்டேன் போல. சோ எனக்கு அது அதுல எல்லாம் மார்க் பண்ணி வச்சிருந்திருப்பேன், எடுத்துட்டு வந்து படிச்சு காட்டணும்னு நினைச்சேன். சோ இப்படி எல்லாருக்குமே நான் வந்து வீடியோ கால் பண்ணி இந்த இந்த மாதிரி வரி படிக்கும் போது எனக்கு உங்க ஞாபகம் வந்தது, சித்தி நீங்க இதை எனக்கு பண்ணிருக்கீங்கல்ல அப்படியெல்லாம் சொல்லி. ஏன்னா லாங், ரொம்ப லாங், நான் ஹைதராபாத்ல இருக்கேன், எங்க ஊர் வந்து ராமேஸ்வரம்ல ஒரு ஊர். சோ லிட்ரலி எவ்வளவு தூரம் யோசிச்சு பாருங்க. அங்க அங்க இருக்கிறவங்களுக்கு நான் வீடியோ கால் பண்ணி நான் சொல்லிட்டு இருக்கேன் என்னோட ஃபீலிங்ஸ், நான் இப்படியெல்லாம் உங்ககிட்ட வளர்ந்தேன், இப்போ வந்து எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, என்ன வந்து எ- என் காலகட்டம் வந்து என்ன எந்த அளவுக்கு தள்ளிடுச்சு உங்ககிட்ட இருந்தெல்லாம், திருப்பி வந்து எனக்கு அதே குழந்தைய அதே ஷிஃபானாவா உங்க கூட இருக்கணும்னு ஆசையா இருக்குன்னு. அப்ப எங்க மாமாவுக்கும் எங்க ஃபேமிலிக்கும் கான்டாக்ட் இல்ல. அதாவது எங்க அம்மாவோட அண்ணனுக்கு எங்க கூட கான்டாக்ட் இல்லாம இருந்தது. சோ வந்து நான் லிட்டரலா அவருக்கு அவரோட வாட்ஸ்அப் நம்பர் தேடி நான் வந்து அவருக்கு இத இந்த வரிகளை அனுப்புனேன். நான் இது இங்க இந்த மொமெண்ட் எனக்கு ஷேர் பண்ணும் போல இருந்துச்சு, அதனால நான் சொல்றேன். ஆஹ் அந்த தாய்மாமன் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம், என் தாய் உதிரத்தின் மிச்சம் என அவர்களை நானும், நான் தமக்கை உதிரத்தின் மிச்சம் என என்னை அவர்களும் நினைத்தபடி நகர்கிறது வாழ்க்கை. அப்படித்தானே போயிட்டு இருக்கு. பேசாம இருந்தோம் அத்தனை வருஷம், பேசவே இல்லை. ஆனா அவருக்கு என் மேல அவ்வளோ பாசம். அவர் பஹ்ரைன்ல இருந்தாரு, மலேசியால இருந்து எ- எல்லா டைமுமே எங்க அம்மா சொல்லுவாங்க, நான் நான் பிறந்தப்ப அவர் என்ன பாக்கலையாம், ஆனா அவர் மலேசியால இருக்கப்பயும் பஹ்ரைன்ல இருக்கப்பயும் எனக்காக அவர் வாங்கி கொடுத்த திங்ஸ் எங்க அம்மா ஒரு ஒரு பிரவுன் பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்காங்க. அவர் எனக்கு கடிதம் எழுதியிருக்காரு. நான் குழந்தையா இருந்தப்ப யாராச்சும் கடிதம் எழுதுவாங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி யூனிக்கா இருந்தது. நான் குழந்தையா இருக்கப்ப எனக்கு எதுக்கு கடிதம்? நான் அப்போ ஒரு ஏழு மாசம் குழந்தை, அதை நான் வளர்ந்து படிக்கிறேன், எனக்கு அதுல நிறைய இருக்கு. அவர் எழுதியிருக்காரு, என்ன செல்ல மருமகள் அப்படின்லாம் சொன்ன அந்த வரிகள்லாம் எனக்கு ஏன் இருபத்தி ரெண்டு வயசுல அந்த செல்ல மருமகள் என்ன ஆச்சுன்னு எனக்குள்ள ஒரு கொஸ்டின் மார்க். இதை அனுப்புறேன். ஆஹ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல நான் அனுப்புனேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வராரு. எனக்கு அப்போ இருபத்தி நாலு வயசு. என்ன அதே சின்ன வயசுல தூக்கி கொஞ்சின மாதிரி இருபத்தி நாலு வயசுல அவர் என்ன தூக்கி கொஞ்சினாரு. சோ அந்த உறவுகள் அது ஒரு மாதிரி ரொம்ப இமோஷனலா இருந்தது. ரொம்ப லைட்டான ஒரு வார்த்தை தான். என் ஏன்னா அப்படித்தானே போயிட்டு இருந்தது. பேச்சு வழக்கு இல்ல அப்படின்னா அவங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல என் தங்கச்சி இருக்காங்க, என் தங்கச்சியோட பொண்ணு எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அஹ் நாம என்ன நினைச்சிட்டு இருப்போம், மாமா இருக்காங்க, மாமாவோட குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு அந்த ஒரு பேச்சுவார்த்தை இல்லாம போயிட்டு இருந்தது. ஒரு புத்தகம் நான் ஜஸ்ட் இப்ப கூட காட்டுறேன், சேட் கூட அப்படியே தான் இருக்கு. நான் அவருக்கு அதை எடுத்து அனுப்புனதுதான். அவர் வந்து அதுக்கு எனக்கு ரிப்ளை பண்ணது என்னன்னா, ஆஹ் அதெல்லாம் காலகட்டம், அப்படிதான் எல்லாத்தையும் மாத்திரும் அப்படின்னு சொல்லி பண்ணாரு. ஆனா அந்த நாலே நாலு வார்த்தை எங்களை திருப்பி சேர்த்து வச்சது. சோ இதை நான் இங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ரொம்ப லைட்டான வரிகள் தான். அந்த ஒரே ஒரு புத்தகம், அந்த ரெண்டே ரெண்டு லைன் தான் என் ஃபேமிலியை சேர்த்து வச்சது.